ஆன்மீக சாஸ்திரத்தின்படி ஒருபோதும் இதை மட்டும் செய்து விடாதீர்கள். இந்த நவீன காலகட்டத்தில் ஒரு சிலர் ஜாதகம், ஆன்மீகம் போன்றவற்றையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் பல விஷயங்கள் செய்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் சின்னதாக ஒரு பொருள் வாங்க வேண்டுவதாக இருந்தாலும் சாஸ்திரத்தின்படி ஆராய்ந்து செயல்படுகிறார்கள். அந்த வகையில் ஆன்மீகப்படி செய்யக்கூடாத ஒரு சிலவற்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்தின்படி உங்கள் வீட்டிலிருந்து ஆடை, ஆபரணங்கள், பொன் மற்றும் பொருள் முதலியவற்றை புதன்கிழமை அன்று யாருக்கும் கொடுக்கவே கூடாது. மீறி கொடுத்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி அடுத்தவரிடம் சென்று விடுவாள். வீட்டில் யாராவது தூங்கி கொண்டிருக்கும் போது ஒருபோதும் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டாம். தூங்குபவர்கள் எழுந்த பிறகுதான் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். மாவிலை கட்டுவதால் பல தோஷங்கள் நீங்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மாவிலை ஒரு சில நகரங்களில் எளிதில் கிடைக்காத காரணத்தினால் பிளாஸ்டிக் மற்றும் பித்தளை ஆகியவற்றினான மாவிலை தோரணம் கட்டுகிறார்கள். ஆனால் பிளாஸ்டிக், பித்தளை ஆகியவற்றாலான மாவிலை தோரணம் கட்டவே கூடாது. வீட்டில் சுப்பிரபாதத்தை தினமும் காலை வேளையில் மட்டும் கேட்க வேண்டும். காலையில் கேட்க முடியவில்லை என்று மதிய நேரத்திலோ அல்லது மாலையில் கேட்பதோ அவ்வளவு உகந்தது அல்ல.